சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/5/2024 நல்ல ஒரு அட்டகாசமான செவலை கன்று, நல்ல கிளி மாதிரி முகத்துலைங்க, சுறுசுறுப்பில் சூட்டிப்பான கன்றுங்க. அதுபோக ஒரு லம்பாடி கன்று, ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது செவலை கன்று, காளை கன்று, நல்ல சுறுசுறுப்பான கன்றுங்க. நல்ல விளையாடக்கூடிய கன்றுங்க. நைஸ் தோலில் நல்ல குறைப்பழுது கழிப்புச்சுழி இல்லாமல் தெளிவான கண்ணாக வந்திருக்குதுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 7 மாதம் டு 8 மாதத்துக்குள்ளார இருக்குங்க. கொம்பு தலையில் நல்ல கண்ணாமூடி வெளியில் எடுத்து வச்ச மாதிரி தாடகொடி இல்லாமல் நல்ல நைஸ் குவாலிட்டியில் ஸ்கின் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நைஸில் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழில் ஸ்தானத்தில் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக வாழ இருக்க தொடங்க. குழாம்புல்னாலும் கருப்பட்டி ஓட்டி மாதிரி உருட்டி வச்ச குழாம்புலைங்க. கைகால் சுத்தத்தில் பற்கள் 8 பற்கள் இல்லைங்க. தாடை அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நைஸ் குவாலிட்டியில் ஒரு 7 மாதமான செவலை கன்று, காளை கன்றுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு வாங்கிக்கலாமுங்க. கன்று நல்ல மொழிப்பரப்பான கன்றுங்க. நல்லா சட்டத்தில் இருக்கும். தோல் நைஸு நல்ல நைஸாக இருக்குங்க. கன்று விளையாட்டில் சுறுசுறுப்புலையும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. கையால் ஊக்கம், கால் வளவு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது இந்த கன்றுக்கு நம்ம ஏற்கனவே கொடுத்தாச்சுங்க. வாங்கிட்டு போகிறவங்க ஒரு 2 மாதம்க்கு 3 மாதம் கழித்து நீங்கள் பூச்சி மாத்திரைகள் கொடுத்தால் போதுமானதுங்க. வால் சன்ன வாலில் நல்ல உருட்டு வால், பட்டவால் சதவால் இல்லாமல் நல்லா உருட்டு வால் இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்ங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோமுங்க. போடுற ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. எப்பவும் போல் நேரில் வராமல் வாட்ஸ்அப்பில் வீடியோவில் பார்த்துட்டு ஜாயிண்ட் வாடகை மூலிமா நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்க விரும்புகிறவங்களுக்கு எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் புக் பண்ணி கொடுத்துட்றோங்க. வீடியோவில் இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 10-11 மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு 12.5 புடி உயரத்துலேயும் நல்ல நீளத்துலேயும் கைகால் ஊக்கத்துலேயும் சுறுசுறுப்பு நல்ல கொண்டித்தனமாக இருக்கக்கூடிய கன்று, லம்பாடி கன்றுங்க. நல்ல சன்னவால், தாடகொடி இல்லாமல் நல்லா நெட்டு உயரத்துலேங்க, அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்ல சாட்டை வாராட்டு இருக்கக்கூடிய வயிறுக்கூடி வாலில் சுறுசுறுப்பான கன்று, ஒரு 11 மாதமான லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. கன்று நீங்கள் காயடிச்சு காது வாட்டினீங்கன்னா பியூர் ஒயிட்டில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கரம்பையாக வராது, பியூர் ஒயிட் லம்பாடி காளை கன்றுங்க. இப்போது காய் முத்த முத்த வந்து பார்த்தீங்கன்னா இதே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நல்ல மல்லிகைப்பூ வெண்மையாட்டம் இருந்ததுங்க. காய் முத்த முத்த உங்களுக்கு அந்த நிறங்கள் வந்து கருக்காய் ஏறிட்டு இருக்குது. காலேத்தம் குழம்புனாலும் தெளிவாக இருக்கிறது, பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கிறது. அருந்தாடையில் நல்ல நெட்டு உயரமான சுறுசுறுப்பில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல நீளத்துலேயும் நல்ல கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது 11 மாதம், பற்கள் 8 பற்கள் இருக்குதுங்க. நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது. நல்ல சட்டம், முதுகு சட்டம் நல்ல சட்டமாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து நல்லா தெளிவாக பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வரவங்க முன்கூட்டியே தகவல் கேட்டுட்டு வந்துடுங்க.
இந்த 11 மாதமான சுழி சுத்தமான லம்பாடி காளை கன்று நல்ல காயடிச்சு காது பார்த்தீங்கன்னா ஒயிட் பியூர் ஒயிட்டாக மல்லிகைப்பூ வெண்மையாட்ட வரக்கூடிய கன்றுங்க. இப்போதைக்கு பார்க்குறக்கு உங்களுக்கு கருக்காய் போட்டு அப்படியே ஏறிட்டு இருக்கிறங்காட்டி உங்களுக்கு அந்த வெண்மையான நிறம் அப்படிங்கிறது கம்மியாக காமிக்குங்க. மூஞ்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருக்காய் ஏறுது. காய் அடிச்சிட்டிங்கன்னா பியூர் ஒயிட்டாக வந்து சேர்ந்துருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா காய் அடிக்கிறதுக்கு இன்னும் 2 மாதம் கழிச்சு கூட இறக்கலாம். நல்ல பிஞ்சு கன்றுங்க, நல்லா இலவார கன்னாக இருக்குது. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் 100% தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த கன்று மட்டும் இல்லை, எந்த கன்றை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் மாடுகள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நம்ம எல்லா கன்றும் மாடுகளையுமே நேரில் வந்து பார்க்க சொல்லி தான் நம்ம சொல்கிறோங்க. ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்க விற்பனை பதிவை பார்த்துட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு ஏற்றி விட சொன்னாலும் எப்பவும் போல் நம்ம ஏற்றி விட்டுட்டு இருக்கிறோமுங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய லம்பாடி காளை கன்றுக்கு இதோட விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாடு இந்த கன்றுன்னு இல்லைங்க. எந்த கன்று இந்த மாடு வாங்கினீங்கனாலும் பூச்சி மாத்திரைங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்ததையுமே கொடுத்துட்றோங்க. அதனால் நீங்களும் வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்துருப்போமா கொடுத்துருக்க மாட்டோமா அப்படின்னு தெரியாமல் பூச்சி மாத்திரை மீண்டும் கொடுத்தீங்கன்னா வயிறு உபாதைகள் ஏற்பட்டு கழிய ஆரம்பிச்சிருங்க. ஒரு 3 மாதம் கழித்து கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. அதே மாதிரி சாதுவுலேயும் ரொம்ப சாதுவான கன்று, இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. நல்ல விளையாட்டுத்தனமாகவும் இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிங்கனாலும் எங்கே வேணாலும் நேவி கொடுத்தீங்கனாலும் ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலையில் வந்து பார்த்திங்கன்னா இது முழு செவலையாக இல்லைன்னா நல்ல ரத்த செவலை இல்லாட்டியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை அப்படிங்கிற மாதிரி கலரில் தான் வந்து சேரும். சுத்தமான ரத்த செவலைங்கிறது வேறீங்க, சந்தன பிள்ளைங்கிறது வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மூக்கணம் நீங்கள் குத்தி கொடுக்க சொன்னீங்கனாலும் தாராளமாக மூக்கணம் குத்தி கொடுத்துட்றோமுங்க. விளையாட்டு நல்லா சூட்டிப்பாகவும் இருக்குங்க. எங்கே மடிகாம்பு கைகால் எங்கே நீவினாலும் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய கன்று. ரொம்ப அமைதியாகவும் இருக்குங்க. நல்ல லட்சணமான கொம்பு தலையிலையும் இருக்குதுங்க. வீடியோ ரொம்ப சாயந்தர நேரம் மோடம் போட்டதுக்கப்புறம் எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கிளியரன்ஸ் கொஞ்சம் பத்தாமல் இருக்கிற மாதிரி தெரியும். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்றுகள் வாங்கிட்டு போனீங்கன்னா இதே உடம்புல இதே குவாலிட்டியில் கண்ணை இலக்கி விடாமல் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தரமான மாடாக வந்து சேரும். நாளைக்கு சினையும் பேரில் உங்களுக்கு ஒரு 50 to 60 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே அனுசரித்து விற்கக்கூடிய கண்ணாக மாடாக வந்து சேருங்க. அதாவது வந்து இந்த கண்ணை வாங்கினீங்கன்னா ஏதோ ஒரு 3-4 மாதம் சினையில் விற்றீங்கன்னா கூட வாங்குகிற விலையிலேருந்து ஒரு 15,000 முன்ன பின்ன சேர்த்து விற்கலாமுங்க. இல்லை 9 மாதம் சினையில் நல்ல பக்குவமாக மடி வர மாதிரி மேய்ச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு மேலே 60 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு அமைப்பான மாடாக வந்து சேரும். நல்ல வால் சின்னம், மடிகாம்பு சுத்தம், பற்கள் 8 பற்கள், குறைப்பழுதுகள் கழிப்பு சொல்லி இல்லாமல் நேர் கொம்பு தலையில் நல்ல கால் கருப்போடைங்க. சந்தன பிள்ளை கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை 25,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. டெய்லி நம்மளோட விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய பதிவுகள் கண்டிப்பாக உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே முன்னாடி வந்து நிற்குங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது வேறு மாதிரியான கன்றுகள் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி கன்றுகள் வேணும் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நீங்கள் கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் கண்டிப்பாக நம்ம பதிவில் கொண்டு வந்து போட்டு நம்ம விற்பனை பதிவு நம்ம எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஆட்மி வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம லிங்க் அனுப்புகிறவங்க அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய விற்பனை பதிவு அதுலேயும் நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதுலேயும் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். உடனுக்குடன் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.